Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி சிக்கன் ஸ்டீவ் தான் பண்ண போகிறோம். வாங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால் சூப்பராக இருக்குன்றாங்க. வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு கேரட் கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் கட் பண்ணியாச்சு, பூண்டும் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம், அதை ஹீட் பண்ணுறோம். இப்போ ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். கேரளா ஸ்டைலில் பண்ணோம்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சமாக பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டாச்சு. நம்ம ஆஸ் யூஷுவல் சிக்கன் குழம்புக்கு செய்கிறது. இப்போ பூண்டும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ உருளைக்கிழங்கு, கேரட்டு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி தேங்காய் பால் ரெடியாக வச்சுருக்கோம். அதை ஒரு 70% இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மூடி நல்லா கொதிக்க வைக்கிறேன். நம்ம சட்டியில் தான் பண்ணியிருக்கோம். முழு மிளகை இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறோம். இப்போ கொச்சிடுச்சு. இப்போ பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். வெந்துருச்சு. இப்போது பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருந்த கொஞ்சம் பாலை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சாலே போதுமானது, வெந்துடும். பானையில் இருக்கிறதுனால ஹீட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம ஒரு வாணலில் தண்ணியை ஹீட் பண்ணிட்டோம். அது மேலே இந்த மாதிரியான ஆவி போகிற மாதிரியான ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். இதில் ப்ரெட்டு துண்டெல்லாம் அடிக்கிடுவோம். நாங்கள் 4 பேர் சாப்பிட போகிறோம். அதனால் வந்து 8 பீஸ் வைக்கிறோம். இன்னும் 2 பீஸ் எக்ஸ்ட்ராவே வச்சாச்சு. இப்போது இதை மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 1 மினிட் இந்த மாதிரி மூடினாலே போதுமானது. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
வெந்துருச்சு. இப்போது தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி சிக்கன் ஸ்டூ வச்சதை வச்சு சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர் ஒருத்தர் புதுசாக இப்போ தான் ட்ரை பண்ணி சாப்பிட்றாரு. எப்படி இருக்குன்னு கேட்போம். நல்லா இருக்குன்றாரு.